வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. கதிரும் ராஜியும் அப்படியே கடற்கரை ஓரமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் இப்பதான் அவங்களுக்கு கல்யாணம் ஆனதைய உணர ஆரம்பிச்சிருக்காங்க. புதுமண தம்பதிகள் மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் வெக்கத்தோட பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, கொஞ்சம் தள்ளி மதுரை சொக்கநாதரையும் மீனாட்சியையும் பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு குரல் வர ரெண்டு பேருமே திடுக்குன்னு திரும்பி பாக்குறாங்க. வேற யாரு, குறி சொல்றவங்க தான். மஞ்சளும் பச்சையுமா சேலை, மஞ்சள் கலர் பிளவுஸ், நெத்தியில ஒரு ரூபாய் சைஸ்ல பொட்டு, அதுக்கு மேல ஒரு விபூதி, கையில ஒரு கூடை பையன்னு ஒரு பெரம்ப வச்சுட்டு ஒரு அம்மா நிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு ரெண்டு பேரும் பார்க்க, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு தான் அந்த அம்மா நிக்கிறாங்க. மெதுவா கதிர் பக்கத்துல வர்றவங்க கைரேகை பாக்குறீங்களா ரெண்டு பேரும்னு கேட்க, இல்ல இல்ல வேண்டாங்கம்மாங்கிறாரு கதிர். நடந்தது நடக்க போறது எல்லாத்தையுமே தெளிவா சொல்லிடுவேன் கேளுப்பான்றாங்க அந்த அம்மா. நடந்ததை சொல்ல யாரும் தேவையில்லை, அது நமக்கே தெரியும். நடக்க போறதை சொல்ற அவ்வளோ சக்தி வாய்ந்த அந்த அம்மாவை அப்படியே பார்சல் பண்ணி இங்கே அனுப்பிடுங்க. கதிர் அவங்கள பார்த்து இல்ல இல்லம்மா அதெல்லாம் வேண்டாங்கிறாரு. அட குடுப்பா அப்படின்னு உரிமையா கையை பிடிச்சி இழுக்க வேண்டாங்கம்மாங்கிறாரு அவரு. வேண்டாங்கம்மா அதெல்லாம் வேண்டான்னு அவரு சொல்லிட்டு இருக்க, இருப்பா அப்படின்னு கதிரோட ரைட் ஹேண்ட பிடிச்சி கையில இருக்க கோலால டிராயிங் பண்ணிட்டு இருக்காங்க அந்த அம்மா. ராஜி கொஞ்சம் திகைச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்க அவரோட முகத்தை பாக்குறாங்க, கைய பாக்குறாங்க, அடுத்து ராஜிய பாக்குறாங்க அந்த அம்மா. உடனே மொத்த பல்லையும் காட்டி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு உன் பேர் என்ன பாங்குறாங்க. ஏம்மா நடக்க போறத சொல்றீங்க, நீங்க பேரை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு நாம கேட்டிருப்போம். ஆனா கதிர் கதிரவன்னு சொல்லிடுறாரு. பேருக்கு ஏத்த மாதிரி உன் வாழ்க்கையும் பிரகாசமா இருக்கும். நீ கூட்டிக்கிட்டு வந்திருக்கியே இந்த மகராசி, இவளாலதான் உன் வாழ்க்கையில ஒளி வரப்போகுது அப்படின்னு அந்த அம்மா சொல்ல ரெண்டு பேரும் புரியாம ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. மகராசின்னு சொல்லிட்டாங்க, உன்னையாலதான் ஒளி வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க, வேற வழி ராஜியும் கொஞ்சம் சிரிச்சு வைக்கிறாங்க. கதிர் மனசு கஷ்டப்பட்டுற கூடாதுன்னு தம்பியையும் சும்மா சொல்லிட முடியாது. கட்டுனவள தலையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவான் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல இன்னும் கொஞ்சம் பெரிய சிரிப்போட ராஜி கதிரை பாக்குறாங்க. உன் காலை தரையில பட விட மாட்டான், கட்டுனவ கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் வந்தா கூட துடி துடிச்சு போயிடுவான் அப்படின்னு அந்த அம்மா அள்ளி விட்டுட்டு போக ராஜி கதிரை தேங்க்ஃபுல்லா நெகிழ்ச்சியோட பாக்க, ஐயோ இதெல்லாம் அப்படியே நம்பிடாதங்கிற மாதிரி அவர் பாக்குறாரு. இந்த தம்பியால நீ நினைச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்க, அம்மா போதுமா அப்படிங்கிறாரு கதிர். இருப்பா என்ன போதும், இனிமேதான் முக்கியமான விஷயமே அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, அது என்ன அப்படிங்கிற மாதிரி கதிர் பார்க்க ராஜு வேற ஏதோ நினைப்புல வெக்கப்பட்டு நிக்கிறாங்க. உங்க ரெண்டு பேருக்குமே உங்களை மாதிரியே அழகான ஒரு பொம்பளை புள்ள ஜக்கம்மா அருளால பொறக்க போகுது அப்படின்னு அந்த அம்மா சொல்ல ரெண்டு பேருமே திகைச்சு போய் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ராஜி வெக்கத்தோட மெல்லிசா சிரிக்க கதிர் ஒரு தயக்கமும் கூச்சம்மா அந்த பக்கம் திரும்பிக்கிறாரு. கதிர் வெடுக்குன்னு கைய புடுங்கிக்கிறாரு. போதுமா போதும் அப்படின்னு சொல்ல இருப்பாங்கிறாங்க அந்த அம்மா. இல்ல இல்ல போதும் அப்படின்னு கதிர் பர்ஸ்ல கை வைக்கிறாரு. நீ கைய நீட்டுமான்னு அந்த அம்மா சொல்ல, இல்ல வேண்டாங்கிறாங்க ராஜி. என்னம்மா நீன்னு ராஜி கிட்ட கேட்டுட்டு இருக்க, இல்ல நீங்க பார்த்த வரைக்கும் போதும் இந்தாங்கன்னு பணத்தை நீட்டுறாரு கதிர். பணம் கைக்கு வந்ததும் ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு வாங்கின பணத்துக்கு வஞ்சனை இல்லாம நல்லபடியா ஒரு வாழ்த்தை சொல்லிட்டு போறாங்க அந்த அம்மா.
அந்த அம்மா அடுத்த கஸ்டமரை பார்க்க போயிட ரெண்டு பேரும் தான் ஏதேதோ நினைவுகள்ல திக்குமுக்காடி போய் நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேருமே சுதாரிச்சுக்க, சரி நான் போய் சோளம் வாங்கிட்டு வரேன், நீ இங்கேயே இருன்னு சொல்லிட்டு போறாரு கதிர். ம் அப்படின்னு தலையாட்டுற ராஜிக்கு அந்த அம்மா சொன்னதுதான் காதுல மறுபடியும் எதிரொலிக்குது. உங்க ரெண்டு பேருக்கும் உங்களை மாதிரியே ஒரு அழகான பொம்பளை புள்ள ஜக்கம்மா அருளால பிறக்க போகுது அப்படின்னு சொன்னதை கேட்டு கேட்டு அப்படியே மனசுல இருந்து பூரிச்சு போறாங்க ராஜி. கோமதி மீனாவும் வீட்டுக்கு திரும்பி வர சோஃபால உட்கார்ந்திருக்க அரசி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, அண்ணி நீங்க என்ன ஆபீஸ் போலியான்னு கேக்குறாங்க. போகணும், அத்தையை விட்டுட்டு போலான்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க மீனா. உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்க கோமதி கிட்ட, அம்மா லெட்டருக்கு அப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னு அரசி ஆர்வமா கேக்குறாங்க. அத பத்தி மட்டும் கேட்கவே கேட்காதடி அப்படின்னு கோமதி சொல்ல, அண்ணி என்னாச்சுங்கிறாங்க அரசி. மாமா அந்த லெட்டரை படிக்கவே இல்ல அரசிமா அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் படிக்கலன்னு மட்டும் சொல்லாத, மதிக்கலன்னு சொல்லு அப்படிங்கிற கோமதி, உனக்கு ஒண்ணு தெரியுமாடி, உங்க அப்பா அந்த பேப்பர்ல முட்டையை வச்சு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற கோமதி கடைக்கு போய் லெட்டர் கொடுத்ததையும் அந்த பேப்பர்ல ஒரு முட்டையை மடிச்சு கொடுத்ததையும், ஐயோ முட்டை லெட்டரு அப்படின்னு பின்னாடியே போய் அந்த லேடி கிட்ட சண்டை போட்டு அதை புடுங்கிட்டு வந்ததையும் சொல்றாங்க. இதை கேக்குற அரசி சிரி சிரின்னு சிரிக்க, ஏய் இப்ப எதுக்குடி சிரிக்கிற, எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு கோமதி கத்த அரசியோட சிரிப்பு அப்படியே அந்தரத்துல நின்றுது. அரசிமா வேண்டாம் சிரிச்சிடாத, அத்தா ஆல்ரெடி செம்ம கடுப்புல இருக்காங்க, நீ அதுக்கு இரையாயிடாதங்கிற மாதிரி பாக்குறாங்க மீனா. அரசி கஷ்டப்பட்டு சிரிப்பு அடக்கிட்டு பாக்க, அத்தை விடுங்கத்த பாத்துக்கலாங்கிறாங்க மீனா. ஆ உனக்கு ஒண்ணு தெரியுமாடி, இவகிட்ட மட்டும் நல்லா பேசுறாருடி, உன்னை எம்பிட்டெல்லாம் பாத்திருப்பேன், நீ இப்படி பண்ணிட்டியேன்னு கேக்குறாரு, ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்னு கோமதி சொல்ல, ஆஹா அப்படின்னு பாக்குறாங்க அரசி. அவ்வளவுதான், மீனா வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுறாங்க. அப்ப மாமா உங்ககிட்ட பேசாதது உங்களுக்கு பிரச்சனை இல்ல, என்கிட்ட பேசுனதுதான் உங்களுக்கு பிரச்சனை ஆ அப்படின்னு மீனா கேட்க, அப்படிலாம் ஒன்னும் சொல்லல அப்படின்றாங்க கோமதி. அப்படிதான் அத்தை இப்ப சொன்னீங்க அப்படின்னு மீனா முகத்துக்கு நேரா சொல்லிடுறாங்க. அப்படியாடி சொன்னேங்கிற மாதிரி பாக்குறாங்க. கோமதி பாத்துட்டு இருக்க, என்கிட்ட மட்டும் என்ன சந்தோஷமாவா பேசுனாங்க, ஏன் உண்மையை மறைச்சேன்னு கோவமா தானே பேசுனாங்க அப்படின்னு மீனா சொல்ல, என்கிட்ட அதை கூட கேட்கலையே அப்படின்னு ஏகத்துக்கும் ஃபீல் பண்றாங்க கோமதி. ஹா, கோமதிக்கு இந்த வீட்டுல மதிப்பே இல்ல, நேத்து வந்தவளுக்கு இருக்கிற மதிப்பு கூட எனக்கு இல்ல அப்படின்னு மீனாவுக்கு சரிக்கு சரியா இறங்கிடுறாங்க கோமதி. பாரு அரசிமா அத்தைங்கிற மாதிரி மீனா பாக்க, அம்மா இது தப்புமா, நீ இப்ப பேசுற பாத்தியா, இந்த பேச்சே ரொம்ப தப்பு அப்படின்னு அரசி சொல்ல, இதுல என்னடி தப்பு இருக்குன்ற மாதிரி அப்படியே பாக்குறாங்க கோமதி. ஒருவேளை தப்பு தானோன்னு யோசிக்கிறவங்க நைசா மீனாவை பார்த்துட்டு, ஆமா தப்பு தான், வேலையெல்லாம் விட்டுட்டு எனக்காக கூட வந்து பேசியிருக்கா, ஆ சண்டையெல்லாம் போட்டா, தேவையில்லாம ஓ மேல கோவத்தெல்லாம் காட்டுறேன் சாரி அப்படின்னு கோமதி அசடு வழிய பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு பெரிய மனசு பண்ணி சொல்றாங்க மீனா. ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடி, இப்பெல்லாம் யாரை பார்த்தாலும் கோவம் கோவமா வருதுறீங்கிறாங்க கோமதி. கோவப்பட வேண்டியவங்கட்டெல்லாம் கோவம் வர மாட்டேங்குது, மாமாவை பார்த்தா மட்டும் அப்படியே பம்முறீங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏ எப்படி அப்படியே பழகி போயிடுச்சுடி எனக்கு அப்படின்னு கோமதி பரிதாபமா சொல்லிட்டு இருக்க அரசி மொபைலை பார்த்துட்டு சந்தோஷமா சிரிக்கிறவங்க, மா இங்க பாரு, அண்ணியும் அண்ணனும் பீச்சுக்கு போயிருக்காங்க, அண்ணி ஸ்டேட்டஸ்ல போட்டிருக்காங்க அப்படின்னு மொபைலை காமிக்க, எங்க காட்டுன்னு மீனா கேட்க மொபைலை கொடுக்குறாங்க அரசி. மீனாவும் பார்த்துட்டு பரவாயில்லையே, கோச்சிங் கோச்சிங்னு சுத்திட்டு இருக்காம ரெண்டு பேரும் பீச்சுக்கெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, கையில இருந்து மொபைலை வாங்கி ஏய் இந்தா முத போனை போடுறி அப்படின்னு கோமதியை அரசிக்கிட்ட நீட்டுறாங்க. அன்னிக்கா அப்படின்னு அரசி கேட்க, ஆமா போடுன்னு மிரட்டலா சொல்றாங்க கோமதி. அத்தை எதுக்குன்னு மீனா கேட்க, ஏய் நீ இருடிங்கிற கோமதி, நீ போனை போடுறீங்கிறாங்க அரசிக்கிட்ட. மா அப்படின்னு அரசி கூப்பிட, போடுறி சும்மா அம்மா அம்மான்னுகிட்டு அப்படின்னு கோமதி சொல்ல அரசி கால் பண்றாங்க. ராஜி மொபைல் எடுத்து பார்த்துட்டு அரசி தான் கால் பண்றான்னு கதிர்கிட்ட சொல்ல, நீ பேசிக்கிட்டு நான் வேற ஏதாச்சும் வேணா வாங்கிட்டு வந்துடுறேன்னு கதிர் போறாரு. ம் அப்படின்னு ராஜி தலையாட்டுறாங்க. இங்க கால் பண்ண அரசி மொபைல கோமதி கிட்ட கொடுக்குறாங்க. ராஜி கால் அட்டன் பண்ணி ஹாய் அரசின்னு சந்தோஷமா சொல்ல, நான் அரசி இல்ல கோமதி அப்படிங்கிறாங்க சிலிப்பிக்கிட்டு. ஹாய் அத்தன்னு ராஜி சொல்ல, என்னடி ஹாய், ஏண்டி உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நான் இங்க படாத பாடுபட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல ராஜியோட முகம் அப்படியே சுண்டி போயிடுது. அவரு என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாரு, ஆனா நீ ஹம் என்ன இங்க வில்லி ஆக்கிட்டு எந்த கவலையும் இல்லாம பீச்சில் உட்கார்ந்துட்டு இருக்க இல்லையா அப்படின்னு கோமதி எரிச்சலோடு சொல்ல அரசி அம்மானு அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒருவேளை இவங்க ஒரிஜினல் வில்லி தானோங்கிற மாதிரி எரிச்சலா பாக்குறாங்க மீனா. அத்தை ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராஜி கேட்க, ஆமா உனக்கு என்ன பத்தி கொஞ்சமாவது கவலை இருக்கா இருக்கா என்ன சொல்லு அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க, அம்மா என்னம்மாங்கிறாங்க அரசி. அத்தை முதல்ல இங்க கொடுங்க அப்படின்னு போனை வாங்கி மீனா கட் பண்ணிடுறாங்க. ஏய் ஏய் எதுக்குடி இப்ப கட் பண்ண அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க, அத்தை ஹலோ அத்தை அப்படின்னு ராஜி ரொம்ப சங்கடமும் பதட்டமுமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மீனா கேட்க, ஏன் இப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கோமதி கேட்க, ஊருக்குள்ள உங்களுக்கு நல்ல மாமியார்னு ஒரு இமேஜ் இருக்கு, அந்த இமேஜை டேமேஜ் பண்ணிக்காதீங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஆ அப்படின்னு திரும்பி பாக்குறாங்க கோமதி. ஃபர்ஸ்ட் என்னைய திட்டுனீங்க, இப்ப என்னடா நான் போன் பண்ணி ராஜியை திட்டுறீங்க, நானாவது உங்க பக்கத்துல இருக்கேன் புரிஞ்சுக்குவேன், ராஜி அவ்வளவு தூரத்துல இருக்கா, அவ என்னன்னு புரிஞ்சுக்குவா, உங்களை பத்தி என்னத்த நினைப்பா அப்படின்னு மீனா கேட்க, ஆ ஆமால நான் ஏண்டி இப்படி ஆயிட்டேன்னு அரலூசு கோமதி கேக்குறாங்க. பாண்டியன் பேசாததால பாதி லூசு மாதிரி நடந்துக்கிற கோமதி இதே நிலைமை நீடிச்சா முழு லூஸ் ஆயிடுவாங்க போல இருக்கு. அதுதான் நானும் கேக்குறேன். ம் மாமா மேல இருக்கிற கோவம் உங்களுக்குள்ள இருக்கு பாருங்க, ஒரு வில்லி அதை வெளியே கொண்டு வருது, அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வைங்கிறாங்க மீனா. வில்லியும் கிடையாது வள்ளியும் கிடையாது, ஏய் இதுதான் டைம்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க மீனா முறைக்கிறாங்க. மா அப்படின்னு அரசி கூப்பிட, ஏய் நீ என்னடி மா மா மான்னு அவளுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டீங்கிறாங்க கோமதி. நான்லாம் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க அரசி. அண்ணி பாவம்னு அரசி சொல்ல, ஆ ஏய் நீ கூப்பிட மாட்ட கூப்பிட மாட்ட அப்படின்னு கோமதி கத்திட்டு இருக்க மாட்டேங்கிறாங்க அரசி. ஓடி நீ கூப்பிடலன்னா நான் பண்ணிக்கிறேன், கூப்பிட மாட்டாலாம் ஃபோன் பண்ண மாட்டாலாம் அப்படின்னு முழு பைத்தியமா மாறின கோமதி ஃபோன் எடுத்து கையில வச்சிருக்காங்க. அத்தை கண்டிப்பா பேசிதான் ஆகணுமான்னு மீனா கேட்க, நீ சும்மா இருங்கிறாங்க கோமதி கால் பண்ணிக்கிட்டு. அம்மா சும்மா இரேம்மா அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் சும்மா இருக்க மாட்டீங்களாடி நீங்க ரெண்டு பேரும் ஹம் அப்படிங்கிற கோமதி கால் பண்ணிடுறாங்க. ராஜி ஏற்கனவே ரொம்ப அப்செட்டா வருத்தத்தோட நிக்க மறுபடியும் கால் வருது. போனை பார்த்த உடனே அலறாங்க. ஐயோ மறுபடியும் எதுக்கு ஃபோன் பண்றாங்கன்னு தெரியலையே அப்படின்ற பயத்தோடையே கால் ஆன் பண்ணி காதுல வைக்கிறாங்க. உடனே கோமதி கெக்கே பிக்கேன்னு சிரிச்சுட்டு ராஜிமா அப்படின்னு சொல்ல, ஐயோ இப்ப என்ன புது வில்லங்க வருதோ தெரியலையேன்னு பயத்தோட சொல்லுங்க தங்குறாங்க ராஜி. இல்லம்மா ஏதோ வருத்தத்துல குழப்பத்துல நான் உன்னை அப்படி பேசிட்டேன், அத்தை பேசுனது நீ பெருசா எடுத்துக்காத, என்ன நீ சந்தோஷமா ஜாலியா இரு அப்படின்னு கோமதி சொல்ல திகிலோடைய சரி சரிங்க தங்குறாங்க ராஜி. இங்க பாருடி, பீச்சோட நிறுத்திக்காத, படத்துக்கு போ, நல்ல ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க, ம் சரியா பத்திரம் நான் வைக்கிறேன் அப்படின்னு காதுல இருந்து காது வரல சிரிச்சிட்டு கோமதி சொல்ல, அடி ஆத்தி என்ன நடிப்பு, அண்ணியன் விக்ரம் தோத்துறணும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி மீனாவும் ராஜியும் பார்த்துட்டு இருக்காங்க. ராஜிக்கு கேட்கறது உண்மையா, என்ன பதில் சொல்லணும்னு எதுவும் தெரியாம ஆ ஆன்னு தலையாட்டி வைக்கிறாங்க. கோமதி காலை கட் பண்ணிட்டு பெருமூச்சு விட்டுட்டு இருக்க, ஐயோ என்ன இது, அரை நிமிஷத்துக்கு ஒவ்வொரு மாதிரி மாறிட்டு இருக்காங்களே அப்படின்னு ராஜி பயத்தோட பாக்குறாங்க. ம் நான் கொஞ்ச நாளைக்கு மௌன விரதம் தான் இருக்கணும், அததான் எல்லாருக்கும் நல்லது அப்படிங்கிற கோமதி மொபைல பர்ஸ்ல போட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஏன் தான் இப்படி இருக்கேனோ அப்படின்னு முழு லூசா மாறின கோமதி அங்கிருந்து போயிட்டு இருக்காங்க. ஐயோ இப்படி ஒரு ஆபத்தான பீஸ் வீட்டுல சுத்திக்கிட்டு இருந்தா எல்லாருக்கும் டேஞ்சர் ஆச்சேங்கிற மாதிரி மீனாவும் அரசியும் பாக்குறாங்க. ம்ஹும் அண்ணி இது லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்குன்ற மாதிரி அரசி பார்க்க, ஆமா அரசி நீ நினைக்கிறது கரெக்டு தாங்கிற மாதிரி மீனாவும் பாக்குறாங்க. கதிரும் ராஜியும் ஒரு ஹோட்டல்ல வந்து உட்கார்ந்துருக்காங்க. ம் சொல்லு என்ன சாப்பிடுற அப்படின்னு கதிர் கேட்க, உனக்கு தான் எனக்கு என்ன பிடிக்கும்னு தெரியுமே, நீயே சொல்லுங்கிறாங்க ராஜி. மத்தியானம் ஆர்டர் பண்ண மாதிரியே பண்ணட்டுமான்னு அவர் கேட்க, ம் வேண்டாம் வேற ஏதாவது சொல்லுங்கிறாங்க ராஜி. என்ன மாதிரி சாப்பிடணும்னு தோணுது உனக்குங்கிறாரு கதிர். பெருசா யோசிச்சுட்டு சின்னதா ஒண்ணும் இல்லையேங்கிறாங்க ராஜி. உன்னை வச்சுக்கிட்டு அப்படின்னு சலிச்சுக்கிற கதிர் வெயிட்டர்னு கூப்பிட, ஆ சொல்லுங்க சார் அப்படின்னு ஒரு பையன் யூனிஃபார்ம்ல வந்து நிக்கிறாரு. ரெண்டு hot and sour chicken soup, அப்புறம் ரெண்டு பட்டர் நான் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, ஆ இல்ல இல்ல பட்டர் நான் வேணாங்கிறாங்க ராஜி. ஏய் நீயும் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற, நான் சொன்னதையே வேணான்னு சொல்ற, சரி அப்ப கார்லிக் நான் சொல்லட்டுமான்னு கேக்குறாரு கதிர். ஆஹா இல்ல இல்ல அதுவும் வேண்டான்னு ராஜி சொல்ல, அப்புறங்கிறாரு கதிர். எனக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் போல இருக்குங்கிறாங்க ராஜி. ஃப்ரைட் ரைஸா, அதை முதல்லயே சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற கதிர், அண்ணே ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று, ஒரு பிளேட் சில்லி சிக்கன் கொடுத்துருங்க அப்புறம் சிக்கன் மஞ்சூரியன் கொடுத்துருங்க அப்படிங்கிற கதிர் மோமோஸ் இருக்கான்னு கேக்குறாரு. ஆ இருக்குங்க சார் அப்படின்னு வெயிட்டர் சொல்ல கதிர் யோசிக்கிறாரு. ஏய் எதுக்கு இவ்வளோ ஆர்டர் சொல்றேங்கிறாங்க ராஜி. இரு இரு வெயிட் பண்ணுங்கிறவரு ஒரு பிளேட் சிக்கன் மோமோஸ் அப்படின்னு ஒரு பவுல்ட்ரி ஃபார்முக்கே வேட்டு வைக்கிற அளவுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு இருக்காரு கதிர். இதுக்கு மேலே ஏதாவது ஆர்டர் கொடுத்துட போறான்னு ஏன்னு ராஜு கூப்பிட அவ்வளவுதான் போய் எடுத்துட்டு வாங்கன்றாரு. அவரும் சரிங்க சார்னு கிளம்பிட எதுக்கு எதுக்கு இவ்வளவு ஆர்டர் பண்றாங்கிறாங்க ராஜி. ஏய் எல்லாம் சாப்பிடுறதுக்கு தான், வேற எதுக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, போடா என்ன அரை மணி நேரத்துல அஞ்சு கிலோ ஏத்தாம விடமாட்ட போல இருக்கேன்ற மாதிரி ராஜி பார்த்து சிரிக்கிறாங்க. வெயிட்டர் ஃபர்ஸ்ட் சூப் கொண்டு வந்து வைக்கிறாரு. இது பெப்பர், இது சால்ட், நிறைய ஹோல்ஸ் இருக்குது பெப்பர் அப்படின்னு கதிர் எடுத்து வச்சுட்டே சொல்ல தேங்க்யூன்னு பெப்பர் எடுக்கிறாங்க ராஜி. என்ன சாப்பிடணும்னே தெரியல, சால்ட் அண்ட் பெப்பர்லாம் உனக்கு தெரியுமான்னு டவுட்டா இருந்தது அதான் சொன்னேங்கிறாரு கதிர் விளையாட்டா. ம் ரொம்ப ஓவரா கலாய்க்காதன்ற மாதிரி ராஜி பார்த்துட்டு இருக்க. ஆமா உன்னை உங்க வீட்டுல ஹோட்டலுக்கே சாப்பிட கூட்டிட்டு போனது இல்ல போல இருக்கேங்கிறாரு கதிர். சரியானவர் கேட்க, ஆமா உங்க வீட்டுல மட்டும் அப்படியே உங்களை தினம் ஹோட்டலுக்கு சாப்பிட கூட்டிட்டு போறாங்க பாரு அப்படின்னு செம்மையா கலாய்ச்சி விட்டுடுறாங்க ராஜி. ஐயோ இவகிட்ட வாய் கொடுத்து நாம ஜெயிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி பாக்குற கதிர் பேசாம சூப்ப கையில எடுக்கிறாரு. ராஜியோட மொபைல்ல ஏதோ சவுண்ட் வர எடுத்து கேக்குறாங்க. வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காங்க கோமதி. ராஜி அத்தை ஏதோ குழப்பத்துல அப்படி பேசிட்டேன்டி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத, சந்தோஷமா இரு சரியா அப்படின்னு கோமதியோட வாய்ஸ் சொல்லிட்டு இருக்க ராஜி முகத்துல லைட்டா சிரிப்பு வருது. இவங்களும் பதிலுக்கு வாய்ஸ் நோட் அனுப்புறாங்க. அத்தை நான் எதுவுமே நினைக்கல, நீங்களும் அந்த விஷயத்த மறந்துருங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிட்டு மொபைல்ல சைட்ல வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க கதிர்க்கு ஒன்னும் புரியல, என்ன நடக்குது அப்படின்னு கேட்க, அது நாம பீச்சில் எடுத்த போட்டோவை ஸ்டேட்டஸ்ல வச்சிருந்தேன், உனக்காக நானும் என் புருஷனும் சண்டை போட்டுட்டு இருக்கோம், நீ மட்டும் ஜாலியா இருக்கியா அப்படின்னு அத்தை போட்டோவை பார்த்துட்டு சொன்னாங்க அப்படின்னு ராஜி சொல்ல, ஓ அப்படின்னு சங்கடமா பாக்குறாரு கதிர். உடனே போன் பண்ணி சாரியும் சொல்லிட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மனசு உறுத்தது போலங்கிறாங்க ராஜி. கதிர் ஏதோ யோசிச்சுட்டு இருக்க, மாமா பேசாதம இருக்கிறதுல அத்தைக்கு ரொம்ப வருத்தம் அப்படின்னு ராஜி சொல்ல தெரியுங்கிறாரு கதிர். நாம எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு ராஜி கேட்க, நான் ஒரு வாட்டி பேசி பார்த்தேன், ஆனா அப்பா புரிஞ்சுக்கிறதா இல்ல, அவரை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவரே இறங்கி வர்ற வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணி தான் ஆகணுங்கிறாரு கதிர். உனக்கு என் மேல கோவம் வரலையா அப்படின்னு ராஜி கேட்க, எதுக்கு உன் மேல கோவம் அப்படின்னு கதிர் கேக்குறாரு. நான் பண்ணின தப்ப சரி பண்ண போய் அதுக்காக தானே அத்தை நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதனாலதான் உன் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை, அதை நினைச்சு உனக்கு என் மேல கோவமே வரலையா அப்படின்னு ராஜி கேட்க, நீ என்ன இவ்வளவு யோசிக்கிற அப்படிங்கிறாரு கதிர். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு ராஜி கேட்க, கணத்துக்கு கையை கொடுத்துக்கிட்டு ராஜி முகத்தையே பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வரலங்கிறாரு. மனசுல இருந்து சொல்லுங்கிறாங்க ராஜி. மனசுல இருந்து தான் சொல்றேன், எனக்கு உன் மேல எந்த விதமான கோவமும் இல்லை அப்படின்னு கதிர் சொல்ல, பெருமூச்சு விடுற ராஜி, நான் திருச்செந்தூர் வராம வேற எங்கேயாவது போயிருக்கலாங்கிறாங்க. கதிர் ரசனையோட ராஜிய பார்த்துட்டு இருக்க, இல்லனா நீ அத்தை மீனாக்கா மூணு பேருமாவது வேற எங்கேயாவது போயிருக்கலாங்கிறாங்க ராஜி. ஆ அப்படி ஆளுக்கு ஒரு திசையில போயிருந்தா நாம ரெண்டு பேரும் எப்படி கல்யாணம் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு கதிர் கேட்க, டேய் உன் மனசுல இப்படிலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ராஜி அதிர்ச்சியோட கதிரை பாக்குறாங்க. என்ன என்ன பாக்குறேங்கிற மாதிரி கதிர் ஒத்த புருவத்தை தூக்க ராஜி கண்ணு கூட இமைக்காம கதிர் முகத்தையே பாத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும், அப்படிதான் நடந்திருக்கு. ம் சூப்ப குடி ஆறிட போகுது அப்படின்னு அந்த விஷயத்த அசால்ட்டா ஹேண்டில் பண்ணிடுறாரு கதிர். ராஜி அப்படியே பாத்துட்டு இருக்க கையில படாம கவனமா குடிங்கிறாரு. ம் என் மனசுக்குள்ள கேப் விடாம பூக்களை பூக்க வைக்கிறடா அப்படின்ற மாதிரி ராஜி பார்த்துட்டு இருக்க, என்ன பாட்டே போடலன்னு ஃபீல் பண்றாரு கதிர். ஒரு கேட்ட அடுத்த செகண்டே பாட்டு வர, என்னடா இது மேஜிக் மாதிரி இருக்கு அப்படின்னு கண்ணை விரிச்சு அவர் பார்க்க, ஐயோ வர வர இவன் ரொம்ப ஓவரா போறானே அப்படின்ற மாதிரி ராஜி ஏகத்துக்கு வெக்கப்படுறாங்க. வரவா வரவா புயல் என்ன அதே பாட்டு ஓட கதிர் காதல் சூறாவளியில சிக்கி கரையேற முடியாம தவிக்க ஆரம்பிக்கிறாரு. கதிரோட தவிப்பை பார்க்க ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க கனவை கலைக்கிற மாதிரி சார் இந்தாங்கன்னு பிளேட் கொண்டு வந்து வைக்கிறாரு வெயிட்டர். அவங்க ஆர்டர் கொடுத்த ஐட்டம்லாம் வந்துட்டு இருக்கு. முத வேலையா ஃப்ரைட் ரைஸ் எடுத்து இந்தான்னு அவங்க பிளேட்ல போடுறாரு கதிர். ம் போதும் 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 அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க அவங்க பிளேட்ல கொஞ்சம் வச்சுட்டு அவர் பிளேட்ல கொஞ்சம் போட்டுக்கிறாரு. ராஜி ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க, நல்லா இருக்கான்னு கேட்க, ம் நல்லா இருக்குன்னு சந்தோஷமா தலையாட்டுறாங்க ராஜி. சாப்பிடுறதுக்காகவே பொருந்த மாதிரி சந்தோஷமா சிரிச்சுட்டு அவங்க சாப்பிட, என்ன இன்னைக்கு ஓவரா சிரிச்சுட்டே இருக்காங்கிறாரு கதிர். நீ மட்டும் என்னவா ஓவரா தான் சிரிக்கிற, கூச்சம்லாம் வேற படுற அப்படின்னு ராஜி சொல்ல கதிருக்கு டக்குன்னு கூச்சம் வந்து ஒட்டிக்குது. இப்பவும் கூச்சம் தான் படுற அப்படின்னு ராஜி சொல்ல கூச்சத்தை மறைக்கிறதுக்காக ஏய் ஏதாவது சும்மா சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு கொஞ்சம் மிரட்டலா சொல்றாரு கதிர். பாரு உன் முகம்லாம் ரெட் ஆயிருச்சு அப்படின்னு ராஜி சொல்ல உடனே முகத்தை டக்குன்னு தொட்டு பார்த்துட்டு ஏய் பேசாம இருடி அப்படின்னு கதிர் தன்னை மறந்து சொல்ல முடியாது போடான்னு படக்குன்னு சொல்றாங்க ராஜி. அடி பாவி எவ்வளவு அசால்ட்டா வாடா போடாங்கிற அப்படின்னு திகச்சு போய் கதிர் பார்க்க ராஜி செல்லமா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு குனிஞ்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கதிருக்கு இப்பதான் ஏகப்பட்ட வெக்கம் வந்து முகம் முழுக்க டிராகன் ஃப்ரூட் மாதிரி மாறிடுது. கதிர் இப்படி செவ்வானமா சிவந்துட்டு இருக்க நாம ஏதாவது பண்ணணுங்கிறாங்க ராஜி. அவ்வளவுதான் அவருக்கு தூக்கி வாரி போடுது. கையில இருக்க ஃபோர்க்கு நழுவி தட்டுல விழுந்துருது. என்ன நாம ஏதாவது பண்ணணுமா இந்த அதிர்ச்சியோட அவர் லைட்டா எழுந்திருச்சு நின்னு கேட்க அத்தை மாமா விஷயத்துல நாம ஏதாவது பண்ணணுங்கிறாங்க ராஜி. அதுக்கப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் உட்கார்றவரு அவங்க விஷயத்துலயா அவங்க விஷயத்துல என்ன பண்ணணும்னு கேக்குறாரு. மாமா கிட்ட பேசணுங்கிறாங்க ராஜி. யார் பேசணும்னு கேட்க நீ தான் பேசணும் அப்படின்றாங்க ராஜி. திரும்ப திரும்ப வா. ஐயோ என்னாலெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு அவர் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. பேசு பிளீஸ் அப்படின்னு ராஜி சொல்ல அதெல்லாம் முடியாது போங்கிறாரு அவரு. நாங்க நல்லா தான் இருக்கோம், சந்தோஷமா தான் இருக்கோம், அம்மா மேல எந்த தப்பும் இல்லைன்னு பேசு அப்படின்னு ராஜி சொல்ல கதிர் கொஞ்சம் யோசிச்சுட்டு நாம சந்தோஷமா தான் இருக்கோமான்னு கதிர் கேட்க, என்ன இவன் பாட்டுக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது சொல்லிடுறான் அப்படின்னு ராஜி அப்படியே செவந்து போறாங்க. ஆனாலும் சமாளிச்சுக்கிட்டு பேசு, ஒரே ஒரு தடவை எனக்காக பேசு பிளீஸ்ங்கிறாங்க. கதிர் யோசிச்சுட்டு இருக்க போன் பண்ணு போன் பண்ணுங்கிறாங்க ராஜி. இரு இரு பண்றேன் அப்படிங்கிற கதிர் மொபைல் எடுத்து டிஸ்பிளே பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றேன்னு ராஜி கேட்க, இரு இரு அவர் நம்பரை என்னன்னு சேவ் பண்ணிருக்கேன்னு கூட தெரியல அப்படின்னு கதிர் சொல்ல கடுப்பாகிற ராஜி, ஏய் நடிக்காதங்கிறாங்க. நான் என்னைக்காவது அவருக்கு போன் பண்ணி பாத்திருக்கியா? நான் எதுக்கு நடிக்கணுங்கிறாரு கதிர். சரி பண்ணுங்கிறாங்க ராஜி. அப்படியே தேடுறவரு, ஆ இதோ நம்பர் இருக்கு அப்படின்னு சொல்ல, ம் பண்ணு பண்ணுங்கிற மாதிரி ராஜி பாக்க ம் என்ன கால் பண்ணி காதுல வைக்கிறாரு கதிர். இங்க பாண்டியன் கடையில உட்கார்ந்துருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. இப்படி இப்படி முகத்தை ஒரு தடவை சுருக்கிட்டு திருப்பிட்டு காதுல வச்சு ஹலோங்கிறாரு அவரு. கதிரும் ஹலோங்கிறாரு. ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல ஹலோங்கிறாங்க. கதிர் அப்படியே திகச்சு போய் உட்கார்ந்துருக்க, ஏண்டா கோச்சிங்னு சென்னைக்கு போனீங்களே எப்படிடா இருக்கீங்கன்னு கேக்குறாரு. ஆ நல்லா போகுதுப்பா அப்படின்னு கதிர் சொல்ல, ம் சரி தங்குற இடம்லாம் பாதுகாப்பா தானே இருக்குன்னு கேக்குறாரு அவரு. ஆ பாதுகாப்பா சுத்தமா நல்லா இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, அப்புறம் என்னடா சொல்லுடாங்கிறாரு பாண்டியன். கதிர் கொஞ்சம் தயங்கிட்டு அம்மா கிட்ட பேசுனீங்களான்னு கேக்குறாரு. ஐநூறு மைல் தாண்டி போய் ஆத்தாக்காரிக்கு தான் சப்போர்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறான் அப்படின்ற மாதிரி கடுப்பா பாக்குற பாண்டியன், அதை கேட்டு நீ என்னடா பண்ண போறேங்கிறாரு. ஈ இப்படி பேசினா இவர்கிட்ட என்னத்த பேசுறதுன்னு யோசிக்கிற கதிர், அப்பா அம்மாவை பார்க்க உங்களுக்கு பாவமாவே இல்லையா அப்படின்னு கேட்க, ஏண்டா இதை கேட்க தான் நீ இப்ப ஃபோன் பண்ணியா அப்படிங்கிறாரு பாண்டியன். ஏன்பா அம்மாவை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு கதிர் கேட்க கடுப்போட, ஆமாண்டா இங்க உங்க அம்மாவை வச்சு நான் சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறேன், நியாயத்தை கேட்கறதுக்கு நீ போன் பண்ணியாக்குங்கிறாரு. அடிச்சு சித்திரவதை பண்ணாதான் விஷயமா, இப்படி பேசாம இருக்கிறதும் சித்திரவதை தாங்கிறாரு கதிர். எலை எல்லாம் எனக்கு தெரியும், நீ முத போனை வைடாங்கிறாரு பாண்டியன். அப்பா நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா அப்படின்னு கதிர் சொல்ல, எலே நீ என்ன வேலையா போனியோ அதை மட்டும் பாருடா, என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசணுமா பேசக்கூடாதுன்றதெல்லாம் நான் பாத்துக்குவேன். போன் பண்ணிட்டான், போன இடத்துல இருந்து பெருசா போனு போனு வைடா அப்படின்னு பாண்டியன் போனை கட் பண்ணிடா. அப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டே போன் எடுத்து பாக்குறாரு கதிர். ராஜியும் சாப்பிடுறத விட்டுட்டு அவரையே பாத்துட்டு இருக்காங்க. அவங்க சங்கடமா கதிரை பாத்துக்கிட்டே கேட்டுச்சுன்னு சொல்ல, கேட்டுச்சா கேட்டுச்சுல்ல, இதுக்கு தான் ஃபோன் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், பேச மாட்டேன்னு சொன்னேன் அவர்கிட்ட அப்படின்னு கதிர் சொல்ல, சரி விடு அப்பா தானேங்கிறாங்க ராஜி. அவரா பேசும்போது பேசட்டும் அப்படின்னு மொபைலை ஓர வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு கதிர். நான் ஒன்னு கேட்கவா அப்படின்னு ராஜி கேட்க, என்னங்கிறாரு அவரு கொஞ்சம் எரிச்சலோட. உண்மையாவே என்ன கல்யாணம் பண்ணதுல உனக்கு எந்த வருத்தமும் இல்ல இல்லைங்கிறாங்க ராஜி. இல்லைன்னு பல வாட்டி சொல்லிட்டேன், நம்பவே மாட்டேங்கிற, இதுக்கு மேல எப்படி நிரூபிக்கணும்னு சொல்லு, நிரூபிச்சிடுறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, நிரூபிக்கலாம் வேண்டாங்கிறாங்க ராஜி. அப்போ சாப்பிடுன்னு கதிர் சொல்ல, நீயும் சாப்பிடுங்கிறாங்க ராஜி. கதிர் சாப்பிட ஆரம்பிக்க, நம்மள கல்யாணம் பண்ணதுல இவன் சந்தோஷமா தான் இருக்கான், ஆனா என்ன அதை அவன் எத்தனை தடவை சொன்னாலும் திரும்ப திரும்ப கேட்கணும் போல இருக்கு, இப்ப மட்டும் இல்ல காலம் பூரா கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன்ற மாதிரி ராஜி சிரிப்போட கதிரை பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.